பிரபல ஐடி நிறுவனமான ஆரக்கிள் நிறுவனம் இப்போ அவங்க கம்பெனில இருந்து லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடந்த ஜூலை மாதம் தான் டிசிஎஸ் நிறுவனம் வந்துட்டு ஒரு லே ஆஃப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கம்பெனியோடைய ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து ரெண்டு பர்சன்ட் ஆஃப் ஒர்க்கர்ஸை லே ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து சேல்ஸ் ஃபோர்ஸ் போன்ற பல ஐடி நிறுவனங்கள் அஹ், தொடர்ந்து லே ஆஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து ஆரக்கிள் நிறுவனமும் லே ஆஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் ஆஃப் அவங்க ஒர்க் ஃபோர்ஸை கட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த லே ஆஃப் பண்ணுறாங்க, எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பாருங்க. ஸோ ஆரக்கிள் நிறுவனம் அவங்களுடைய கிளவுட் டிபார்ட்மெண்ட்டில், ஸோ இந்த கிளவுட் சம்மந்தப்பட்ட அந்த யூனிட்ல வந்துட்டு லே ஆஃப்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கிளவுட் இன்ஜினியரிங்லேருந்து, இந்த கிளவுட் சம்மந்தப்பட்ட இந்த டேட்டா சென்டர்ஸ் ஆப்ரேஷன்ஸ்லேருந்து, இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து லே ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஏழு பர்சன்ட் ஆஃப் ஒர்க் ஃபோர்ஸ், அது கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் பேர் கிட்ட பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஓசிஐ டிவிஷன், இந்த Oracle cloud infrastructure டிவிஷனில் இந்த சீனியர் லெவல் எம்ப்ளாயீஸ் தான் வந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங் வைஸ் ரொம்ப ஹையாக இருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங்லேயுமே வந்து ரொம்ப நல்ல ரேட்டிங் வாங்கிட்டு இருந்தக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸையுமே வந்துட்டு லே ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பெனி சைடு வந்து கேட்கும்போது இது வந்துட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டான லே ஆஃப் கிடையாது, so purely for business reasons தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பல பல இந்த ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறாங்களாகட்டும், இல்லை காஸ்ட் கட்டிங் பண்ணுறாங்களாகட்டும், ஸோ இந்த மாதிரியான பியூராக பிஸ்னஸ் ரீசனுக்கு தான் லே ஆஃப் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கும் அந்த எம்ப்ளாயியோட பர்ஃபார்மன்ஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணமாக அந்த நிறுவனம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு எங்கள் கம்பெனியை ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறோம். ஸோ இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த லீடிங், இந்த கிளவுட் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த லீடிங்கான கூகுள் கிளவுட் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் அஜூர், ஸோ இவங்க கூட ஒரு போட்டி போட தன்மையான நாங்கள் எங்களுடைய காம்படிட்டிவ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கம்பெனியை ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு அன்வான்ட் அன்னெசரி எலமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணி கொஞ்சம் ப்ராசஸிங்கை, ஆப்ரேஷன்ஸை ஸ்ட்ரீம்லைன் பண்ண பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த லே ஆஃப் பண்ண எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் அந்த செவரன்ஸ் பேக்கேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு ஒரு ஃபோர் வீக்ஸ்க்கான சேலரியை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கடைசி ஒன் மந்தோட சேலரியை பேக்கேஜில் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக அவங்களுடைய இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ்க்கு பொறுத்த மாதிரி இன்னொரு எக்ஸ்ட்ரா வீக்ஸ் கொடுத்துருக்காங்களாம். ஸோ நீங்கள் ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா த்ரீ வீக்ஸ் சேலரி கிடச்சிருக்கும். ஒரு two years two years work பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டூ வீக்ஸ் சேலரி உங்களுக்கு அந்த செவரன்ஸ் பேக்கேஜில் கிடச்சிருக்கும். ஸோ அலாங் வித் அந்த வெக்கேஷனுக்குலாம் போகக்கூடிய இந்த பே அவுட்ஸ் எல்லாம் ஏதாவது யூஸ் பண்ணாமல் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த எம்ப்ளாயீஸ்க்கு அதையும் சேர்த்துமே வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு எம்ப்ளாயி வந்து அவருடைய லே ஆஃப் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இருபது நிமிஷத்துல என்னோட வேலையே போயிடுச்சு, என்னோட ஃபியூச்சரே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு ஜூம் கால்க்காக கூப்பிட்டாங்க. அந்த காலில் வந்து என் மேனேஜர் இருந்தாரு, அப்புறம் அந்த ஹெச்ஆர் வந்துட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு உடனே அடுத்த இருபது நிமிஷத்துல என்ன ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க, என்னுடைய ஆக்சஸ் கார்டோடைய ஆக்சஸை கட் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே என்னால் போயிட்டு எதுவும் கேள்வி கூட கேட்க முடியாத நிலைமைக்கே பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இப்போ என்னை நம்பியே இருக்கக்கூடிய என் பேரண்ட்ஸ் கிட்டலாம் இது என்னால் சொல்லவே முடியல அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக சொல்லியிருந்தாரு. இன்னொருத்தர் கேட்டப்போ, ஸோ இது நார்மலாக ஒரு பிஸ்னஸ் அப்டேட் மெயில் மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு, அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் அப்டேட் காலாக தான் இருக்கும், அந்த ரொட்டீன் காலாக தான் இருக்கும் அப்படின்னு அட்டன் பண்ண போய் அது வந்துட்டு ஒரு லே ஆஃப் நியூஸ் சொல்கிறாங்க அங்கே. ஸோ அங்கே அந்த ஹெச்ஆர் வந்து எனக்கு அந்த செவரன்ஸ் பேக்கேஜ் மட்டும்தான் EXPLAINED பண்ணாரு, மற்றபடி வேற எந்த எக்ஸ்பிளனேஷனுமே கம்பெனி சைட்லேருந்து எனக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா ஐடி இண்டஸ்ட்ரியில் இந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இந்தியன் எம்ப்ளாயிஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அது ஒரு பெரிய ஷிஃப்ட் தான். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக வந்து பெங்களூர்ல சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க ஆரக்கிள் சைட்லேருந்து, ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொண்டு வரோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்துமே ஏன் இந்த ரீஸ்ட்ரக்சரிங், எதுக்காக இந்த திடீர் லே ஆஃப்ஸ் அப்படின்றது தான் வந்துட்டு எம்ப்ளாயிஸ் இடையில ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ வார்னிங் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே ரொம்ப சடனாக நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எம்ப்ளாயிஸ் எல்லாம் இந்த ஒரு நிமிஷம் நான் வேலை பார்க்குறேன், அடுத்த நிமிஷம் என்கிட்ட வேலை இல்லை அப்படின்ற மாதிரி தான் வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஐடி இண்டஸ்ட்ரி மொத்தமுமே இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கா, இல்லை எல்லா கம்பெனிஸுமே இப்படி வரிசையாக லே ஆஃப் பண்ணுறதை பார்த்தா இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளை எக்யூப் பண்ணிக்க வேண்டியது இன்னைக்கு மாடர்ன் இந்த ஐடி லேண்ட்ஸ்கேப்பில் ரொம்ப முக்கியமாக ஆகுது. ஸோ அடுத்த அப்டேட்ஸ்க்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.